அனைவருக்கும் வணக்கம். இது KRISHOBA ACADEMY Krishnan. Very good evening to all. So எல்லாம் என்ன பண்ணுறீங்க? நல்லபடியாக படிச்சுட்டு இருக்கீங்களா? ஓகே, எல்லாம் பயங்கரமாக வெறியாக வந்து படிச்சுட்ருக்கீங்க அப்படிங்கிறது நீங்கள் வீடியோ பார்க்குறதுலேருந்து தெரியுது. ஸோ நம்மளுடைய KRISHOBA ACADEMYயில் நம்ம வந்து நேற்று குரூப் 2 பேட்ச் வந்து அனௌன்ஸ்மெண்ட் நம்ம கொடுத்துருந்தோம். ஸோ இந்த குரூப் 2 பேட்சில் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 30,000 பேர். ஓகே, நேற்று நைட்டு தான் நம்ம அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருந்தோம். ஸோ இப்போ வரைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஆஃப் டேக்குள்ளேயே ஒரு 30,000 மெம்பர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அந்த டெலகிராமில் வந்து நீங்கள் ஆட் ஆயிருக்கீங்க. ஸோ அவ்வளோ பேர் வந்து தீவிரமாக வந்து ஃபாலோ பண்ணுறீங்க. அதனால தான் நான் 30,000 பேர் வெற்றியாளர்கள் நான் போட்டேன். ஸோ இந்த வெற்றியாளர்கள் அப்படிங்கிறதுக்கான மீனிங், ஸோ நம்ம போஸ்டிங் வாங்கிட்டால் தான் வெற்றியாளர்கள்னு கிடையாது. இந்த ஃபீல்டில் நீங்கள் தொடர்ந்து இருக்கீங்கனாலே ஒரு வெற்றியாளர்கள் தான். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் நான் அப்படி தான் பார்க்குறேன். ஓகேங்களா? ஏன்னா அந்த 30,000 பேர் நம்மளுடைய டெலகிராமில் ஜாயின் பண்ணியிருக்க எல்லாருமே அந்த குரூப் 2வில் நான் வந்து கண்டிப்பாக போஸ்டிங் வாங்கிடுவேன் அப்படிங்கிறது மனசால் அவங்கள உணர்ந்தவங்க தான் அதில் வந்து ஜாயின் பண்ணியிருக்காங்க. ஸோ அதை என்னால் வந்து புரிஞ்சிக்க முடியுது. ஸோ யாருமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த எக்ஸாமும் நமக்கு கிடைக்காது, சும்மா போய் படிக்கலாம் அப்படிங்கிற மாதிரிலாம் கிடையவே கிடையாது. ஸோ எதிர்பார்த்து எப்படா நமக்கு யாராவது கைடன்ஸ் கொடுப்பாங்க, ஸோ நமக்கு ஒரு வழி காட்டும்போது அதை நம்ம சரியாக பயன்படுத்திக்கணும். வரக்கூடிய குரூப் 2வில் நம்ம கண்டிப்பாக போஸ்டிங் அடிச்சிடணும் அப்படின்னு அந்த ஒரு உத்வேகத்தில் இருக்கிறவங்க தான் அதில் நீங்கள் ஜாயின் பண்ணியிருக்கீங்க. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் நான் அடிக்கடி நான் சொல்கிற ஒரே ஒரு விஷயந்தான். ஸோ இதில் டிஎன்பிஎஸ்சி ஃபீல்டை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தோன்னா வெற்றியாளர்கள் தோல்வியாளர்கள் அப்படிங்கிறது நம்ம போஸ்டிங் வாங்குறது மட்டும் வச்சு மட்டும் கிடையாது. ஓகேங்களா? ஸோ தோல்வியாளர்கள் அப்படிங்கிறது யாருன்னா இந்த டிஎன்பிஎஸ்சி ஃபீல்டை விட்டுட்டு தனக்கு வரல அப்படின்ட்டு விட்டுட்டு போகிறவங்க தான். ஸோ வெற்றியாளர்கள் அப்படிங்கிறது யாருன்னா இதை தொடர்ந்து அடுத்தடுத்து அடுத்தடுத்து பண்ணிகிட்டு இருக்கவங்க தான். ஸோ எத்தனை தடவை நம்ம வந்து தோல்வி அடைஞ்சாலுமே அடுத்த டைம் என்னால் பண்ண முடியும் அப்படிங்கிற அந்த ஹோப் அவங்கள விட்டு போகவே போகாது. ஸோ அப்படி போகாதவங்க தான் கண்டினியூ பண்ணிகிட்டு இருக்காங்க. ஒரு சிலருக்கு அது மனசளவில் வந்து பார்த்தோன்னா ஓகே நமக்கு இந்த ஃபீல்டு செட் ஆகாதுன்னா அவங்க போயிடுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு தெரிஞ்சிருச்சு இது நமக்கு செட் ஆகாது, நம்ம என்ன தான் வந்து முட்டி மோதினாலும் நம்ம மார்க் எடுக்க முடியாதுன்னு தெரிஞ்சிச்சு. பட் இதுலேருந்து போகாதவங்க எல்லாருக்குமே மைண்ட் அளவில் மனசளவில் நல்லாவே தெரியும், நம்ம இதில் வாங்கக்கூடிய ஒரு நபர் தான், நமக்கு அந்த முழு தகுதி நமக்கு இருக்குது. அதனால தாங்க நீங்களே வந்து ஒரு ஒரு எக்ஸாமும் நீங்கள் ஒரு வெறுப்பாக என்னடா அது இப்படி ஆயிடுச்சேன்னு நீங்கள் வெக்ஸ் ஆனாலும் இல்லை நீங்கள் அழுது புரண்டாலுமே திரும்ப ஏன் வந்து ஸ்டார்ட் பண்ணுறீங்க, திரும்ப ஏன் அந்த வழியை வந்து ஏற்படுத்திக்கிறதுக்கு பார்க்குறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களால் அது முடியும் அப்படிங்கிறனால தான். ஏன்னா எவ்வளோ தூரம் நீங்கள் ஒரே ஒரு விஷயம் தான் நான் சொல்லுவேன், எவ்வளோ படிச்சிருப்பீங்க, 6th to 12th Tamil படிச்சிருப்பீங்க, அட்லீஸ்ட் தமிழ் ஓரளவு முடிச்சிருப்பீங்க, மேக்ஸ் அவ்வளோ பார்த்துருப்பீங்க, ஜிகே ஒவ்வொரு யூனிட்டும் அவ்வளோ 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 படிச்சிருப்பீங்க, ரிவிஷன் பண்ணியிருப்பீங்க. ஸோ இவ்வளவும் பண்ணிவிட்டு கடைசியில் அந்த எக்ஸாம் கிட்ட வரும்போது அந்த ரிவிஷன் கொஞ்சம் சரியாக பண்ணாமல், இல்லை நம்ம வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாம் ஹாலில் சின்ன சின்ன தப்பு, அதான் சொல்கிறேன், சின்ன சின்ன தப்பில் விட்டவங்க. ஸோ பாருங்கள், எவ்வளோ கஷ்டப்பட்டு வந்தாச்சு, சின்ன சின்ன தவறுகள் தான் நம்ம வந்து எக்ஸாமில் நம்ம விட்டுருக்கோம். அப்போ இவ்வளோ தூரம் வந்துட்டு சின்ன சின்ன தப்பில் விட்டுட்டு ஐயோ இது மேலே நமக்கு இது வராதுன்னு விட்டுட்டு போனோம்னு வச்சிங்களேன், ஐயோ நம்மளை விட ஒரு பெரிய முட்டாள் யாருமே கிடையாதுங்க. ஏன்னா இப்போ ஆரம்பத்திலே நமக்கு தெரிஞ்சிடும் வருமா வராதாங்கிறது. 2-3 எக்ஸாம் எழுதும் போதே ஓகே நம்ம என்ன தான் படித்தாலும் 100 தாண்ட மாட்டேங்குது அப்படிங்கிறவங்க பிரச்சனை கிடையாது.
பட் எல்லாமே வந்து நான் 150க்கு மேலே 160க்கு மேலே அந்த டச்சில் வச்சுட்டே இருக்கேன் அப்படிங்கிறவங்க தயவு செஞ்சு இந்த ஃபீல்டு விட்டு போயிடாதீங்க. உங்களுக்கான ஒரு ஜாப் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கு. அதேமாதிரி பிகினர்ஸ் இருக்கீங்க அப்படின்னா பிகினர்ஸ் எடுத்ததுமே நம்ம வந்து ஒரு ஸ்கோர் வரல அப்படின்னு வருத்தப்படாதீங்க. எல்லாமே ஒரு அனுபவம் தான். ஸோ அனுபவத்தில் கற்றுக்கிற விஷயங்கள் தான் உங்களுக்கு வந்து ஒவ்வொரு தவறும் வந்து என்ன பண்ண வைக்கும், உங்களை வந்து ரெக்டிஃபை பண்ண வைக்கும். ஸோ இந்த வரக்கூடிய இந்த குரூப் 2 எக்ஸாமில் உங்களுடைய தவறுகள் நீங்கள் முழுசாக வந்து அதை ரெக்டிஃபை பண்ணுறதுக்கு எங்கெங்கே நீங்கள் முயற்சி பண்ணுமோ பண்ணுங்கள். இதில் ரொம்ப முக்கியமானது என்னென்னா, ஒரு விஷயத்தை நீங்கள் எடுக்கிறீங்க அப்படிங்கும்போது அது கடைசி வரைக்கும் உங்களோட பெஸ்ட்டாக பெஸ்ட்டு நீங்கள் கொடுக்கணும். அதான் ரொம்ப முக்கியம். நீங்கள் எவ்வளோ படிச்சிருக்கீங்களோ டசன்ட் மேட்டர். நிறைய பேர் பாருங்கள், கொஞ்சம் தான் படிச்சிருப்பாங்க, அதில் ஓரளவு ஸ்கோர் பண்ணியிருப்பாங்க, ஒரு 140 கிட்டே எடுத்திருப்பாங்க. அவங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், நான் மேக்ஸ் இன்னும் கொஞ்சம் நல்லா பார்த்துருக்கலாம், ஜிகே இன்னும் கொஞ்சம் ரிவிஷன் பண்ணியிருக்கலாம், தமிழ் இன்னும் கொஞ்சம் ரிவிஷன் பண்ணியிருந்தேன்னா நான் என்னால் வந்து இந்த டிஎன்பிஎஸ்சி குரூப் 4லேயே நான் வந்து 170க்கு மேலே அழகாக எடுத்திருப்பேன். பட் என்னுடைய தப்பு வந்து நான் ரிவிஷன் பண்ணாமல் போயிட்டேன். நான் போன பாதை எல்லாமே கரெக்டு தான், பட் நான் ரிவிஷன் சரியாக பண்ணாமல் போயிட்டேன், இதை கொஞ்சம் ரீகால் பண்ணாமல் போயிட்டேன், ஓல்டு புக் கொஞ்சம் சரியாக படிக்காமல் போயிட்டேன், எக்ஸாம் ஹாலில் கொஞ்சம் தப்பு பண்ணிட்டேன், தெரிஞ்ச கேள்வியே மிஸ்டேக் பண்ணிட்டேன். ஸோ இவ்வளோ தான் விஷயங்கள். அப்போ நீங்கள் அடுத்த எக்ஸாமில் அதை நீங்கள் மாற்றிக்கிட்டீங்க அப்படின்னா நீங்கள் அதை பெஸ்ட் மார்க்காக நீங்கள் எடுப்பீங்க குரூப் 2வில். ஸோ அதை மட்டும் மைண்டில் வச்சுங்க. ஸோ நம்மளுடைய KRISHOBA ACADEMY group 2 பேட்சில் கிட்டத்தட்ட 30,000 வெற்றியாளர்கள் இருக்கீங்க. அந்த 30,000 வெற்றியாளர்கள் யார் யாரெல்லாம் போஸ்டிங் வாங்க போகிறீங்க அப்படிங்கிறது அடுத்தடுத்து வரக்கூடிய அந்த உங்களுடைய பர்ஃபார்மன்ஸை வச்சு தான் வந்து தீர்மானிக்கப்படும். இப்போ நம்ம 30,000 பேர் இருக்காங்கன்னா 30,000 பேர் கடைசி வரைக்கும் ஃபாலோ பண்ண மாட்டாங்க. இந்த 30,000ங்கிறது வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு ஜஸ்ட் அடுத்து ஒரு 1 மந்த்தில் வந்து பார்த்தோன்னா வெறும் 10,000 பேர் தான் இருப்பாங்க. ஓகேங்களா? சரி, ஒரு 20,000 பேர் இருப்பாங்க, அடுத்து ஒரு 10,000 பேர் இருப்பாங்க, அடுத்து ஒரு 5,000 பேர் தான் ஃபாலோ பண்ணுவாங்க கடைசியாக. அடுத்து வந்து பார்த்தோன்னா ஒரு 2,500 பேர் தான் ஃபாலோ பண்ணுவாங்க. கடைசியாக ஒரு 250 பேர் நல்லா வந்து எக்ஸாம் ஹால்குள்ளே வந்து பார்த்தோன்னா தப்பு பண்ணாமல் எழுதிட்டு வருவாங்க. அதில் ஒரு 25 பேருக்கு தான் போஸ்டிங் வரும். ஸோ இந்த மாதிரி தான். அதாவது நான் ஏன் வந்து குறைவாக சொல்கிறேன்னா அட்லீஸ்ட் ஒரு 25 பேத்துக்காவது வருது இல்லை. ஸோ அதுக்காக தான் நம்ம இவ்வளோ தூரம் நம்ம உழைப்பு போட்டுருக்கோம். ஓகேங்களா? அப்போ அது 30,000 பேர் 30,000 பேர் பண்ண மாட்டாங்க. பட் யார் யாரெல்லாம் அந்த கடைசி வரைக்கும் ஃபாலோ பண்ணுறீங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் தான் இதில் மெயின் விஷயமே. கடைசி வரைக்கும் என்னோடய பெஸ்ட் ஆஃப் பெஸ்ட் யார் கொடுக்குறீங்க? இந்த பேட்சோட நேமே பெஸ்ட் ஆஃப் பெஸ்ட்டுன்னு வைக்கிறதுக்கான ரீசன் இதில் ஃபாலோ பண்ணக்கூடிய எல்லா ஸ்டூடெண்ட்ஸுமே உங்களோட பெஸ்ட் ஆஃப் பெஸ்ட் நீங்கள் கொடுக்கணும். அதை மட்டும் மைண்டில் வச்சுங்க, வேறு எதை பற்றி நீங்கள் யோசிக்காதீங்க. இந்த 30,000 வெற்றியாளர்களில் எவ்வளோ பேர் போஸ்டிங் வாங்க போகிறீங்க? போஸ்டிங் வாங்குறது மட்டும் வெற்றி கிடையாதுங்கப்பா. நீங்கள் ஜஸ்ட் போஸ்டிங் வாங்குறீங்க, ஒரு வேலை வாங்குறீங்க, அவ்வளோதான். வெற்றியாளர்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு தேவையான கனவு, உங்களுக்கு தேவையான ஒரு விஷயத்துக்காக நீங்கள் வந்து என்ன பண்ணுறீங்க, தொடர்ந்து முயற்சி பண்ணிட்டு இருக்கீங்க. அவங்க எல்லாருமே வெற்றியாளர்கள் தான். நீங்கள் தொடர்ந்து முயற்சி பண்ணுங்கள், உங்களுடைய கனவு கண்டிப்பாக ஒரு நாள் நிறைவேறும். அதே மாதிரி உங்களுடைய கோபம், உங்களுடைய ஆத்திரம், உங்களுடைய அழுகை, சோகம் எல்லாத்தையும் ஒருங்கிணைச்சு ஒரு உருண்டையாக ஒரு பாலாக வந்து என்ன பண்ணுங்கள், அதை வந்து வெறித்தனமாக பாருங்கள். அந்த வெறித்தனத்தை அப்படியே கொண்டு போய் எதில் இது பண்ணுறீங்கன்னா குரூப் 2வில் கொண்டு போய் நிறுத்துங்க. உங்களுடைய கோபத்தை குரூப் 2வில் காட்டுங்க, உங்களுடைய வெறியை குரூப் 2வில் காட்டுங்க, அழுகையை குரூப் 2வில் காட்டு, எல்லாத்தோடைய ஒரு விஷயத்தையும் குரூப் 2வில் காட்டி அதில் பெஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி நினச்சிங்க. என்னையா நீங்கள் அந்த கொஸ்டினை அழ வச்சிச்சு, அந்த கொஸ்டினை நான் அழ வைக்கிறேன், என்னை தடுமாற வச்ச கொஸ்டின் நான் தடுமாற வைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி அடுத்த எக்ஸாம் நீங்கள் பெஸ்ட்டு பர்ஃபார்மன்ஸை கொடுங்க. ஓகேங்களா? ஸோ வரக்கூடிய நாட்கள் ஒவ்வொரு நாட்களும் ரொம்ப முக்கியம், அது மைண்டில் வச்சுங்க. ஒவ்வொரு நாளும் ரொம்ப முக்கியம். ஓகேங்களா? ஸோ அதே மாதிரி ஒரு சின்ன ஒரு குட்டி கதை இருக்குது. நான் அடுத்த நாளைக்கு ஒரு மோட்டிவேஷனில் சின்ன ஒரு மோட்டிவேஷன் நான் கொடுக்குறேன். ஓகேங்களா? அப்பப்போ ஒரு மோட்டிவேஷன் டெய்லி கொடுத்துட்டு தான் இருப்பேன். ஏன்னா உங்களை சோர்ந்து போகிற இடத்துலலாம் நம்ம அப்பப்போ வந்து கொடுத்துட்டே இருந்தால் தான் உங்களுக்கு அடுத்தடுத்த கட்டத்துக்கு நீங்கள் நகருவீங்க. ஸோ அது தேவைங்கிறவங்க வீடியோ பதிவு பார்த்துக்கலாம். ஓகேங்களா? ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்ச நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோ சந்திக்கலாம். இது KRISHOBA ACADEMY Krishnan. Thank you.